மட்டும் தெரிஞ்சிச்சு நீங்க எவ்வளவு உசுரோட இருக்க மாட்டீங்க ஊருக்குள்ள தெரிஞ்சா உன்னும் போதோ பேசுவாங்க அதனால இதை யார்கிட்டையும் சொல்லிக்கிட்ட வேண்டாம் பார்த்து போங்க i yeah. not yeah. எந்த நன்பு மனச தொட்டு வச்சுக்கோ உந்தன் சொந்த மனச இந்த நேரா பொன்னான நேரம் வந்த கல்யாண காலம்மா உள்ளே இருக்கானா என்னன்னு தெரியலையே வாங்க மாமா ஆம்கியா வர்றீங்களா வாங்க வாங்க என்னத்த நல்லா இருக்கீங்களா यारอาசா நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன குறா வாங்க உட்காருங்க அத்தா உட்காருங்க சரியா அரியனாச்சி என்னங்க அத்தா வந்திருக்காங்க டீ எடுத்துட்டு வாமா சரிங்க ஏளுட சுமாரு போட்டா பார்த்த உடனே அண்ண வந்துருச்சு என்ன வந்தவெல்லாம் சும்மாவே இருக்கீங்க வந்த விஷயத்த பேசுங்க அது ஒண்ணும் இல்ல வருமானே உங்க அத்தை ஒரே கிதக்கல பிடிச்சி போய் கிடக்கா நம்ம சொந்தம் இதோட விட்டு போயிடக்கூடாதேன்னு அதான் நம்ம பெருமாளுக்கு துறச்சி பேசலான்னு வந்தோம் என்ன வருமான யோசிக்கிய இது வரைக்கும் அவ பெரிய பொண்ணுங்கிற நினப்பே எனக்கு வந்ததில்லை அதான் ஒரு நிமிஷம் ஒன்றும் ஓடலை அத்த அவ சின்ன பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கா கொஞ்ச நாள் ஆகட்டுமே அதான் வெள்ளத்துறை சரின்னு சொன்ன இப்ப பரிசத்தை போட்டு வைப்போம் ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம்ல இந்தாங்க சித்தி இல்ல மேல கொஞ்சம் படிக்க வைக்கலாமேன்னு பாக்க என்ன வெள்ளத்துறை அதாவது உனக்கு தெரியாத விவரம் ஒன்றும் இல்லை அதாவது முடிக்க வேண்டிய காரியத்தை முடிக்க வேண்டிய நேரத்தில் முடிச்சா தான் நல்லது அதாவது படிக்க வைக்கிறது இல்லை தப்பு இல்லை அது காலத்துக்கு நல்லதுன்னு நம்ம பார்க்கும் அதாவது அது அதுகளுக்கு எங்க தெரியுது அதாவது தான் தினம் பேப்பரில் பார்க்கமே அதாவது படிக்க போன இடத்துல காதல் அது இதுன்னு பண்ணி பௌத்த நிறைச்சிட்டு வந்து வந்து என்ன பிச்சு பார்க்க உசுர எடுத்துருவேன் முதல்ல நம்ம பொண்ணு மேல நமக்கு நம்பிக்கை அதுக்கு பிறகு தான் இருக்க ஊர் எல்லாம் என் தங்கச்சியை என்ன விட எவனோ ஒருத்த முக்கியம்னு என் தங்கச்சி நினைக்க அன்னைக்கு இந்த வெள்ளத்தோர உசுரோட இல்லன்னு அர்த்தம் வா வா ஒன்றும் ஆகாது எல்லாம் பாத்துக்கிடுவான் எனக்கு கூட யாருமே இல்லாம எத்தனையோ நாள் பாடல தனியா இருந்திருக்கேன் அப்ப எல்லாம் கூட நான் பயந்ததே இல்ல ஆனா என்னன்னே தெரியல இன்னைக்கு ஒரே படபடப்பா இருக்கு சொன்னா நம்ப மாட்ட இருபத்தி மூணு வருஷமா இதே ஊர்ல தான் இருக்கேன் ஆனா உன்னை பார்த்த பிறகு தான் இந்த ஊரே இன்புட்டு அழகுன்னு தெரிஞ்சு உன்னை பார்த்ததுல ஏதோ பைத்தியக்காரன் மாதிரி உன்னை நினப்பாவே சுத்திட்டு இருக்கேன் சத்தியமா தங்க நான் கூட நினைச்சிருக்கேன் ஏன்டா இந்த பிள்ளைங்க பின்னாடி பயலுக நாய் மாதிரி சுத்தி வித்திருந்தாங்க ஆனா அந்த சுகம் இருக்கு கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காது இவ்வளவு ஏன் உன் மேல காதல் வந்த பிறகுதான் எனக்கு கனவே வர ஆரம்பிச்சிருக்கு Hmm. அன்னைக்கு நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி அதுக்காக நீங்க சொல்லதுக்குள்ள என்னால் தலையிட்ட முடியாது எனக்கு இந்த காதல் அது இதெல்லாம் பிடிக்காது சொல்லு என்ன பிடிக்கல நிமிதப்பா சொல்லு பிடிக்கல போதுமா

என்னடா வாழ்க்கை நாள் நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா உன்ன காதலிச்ச பிறகு தாண்டி ஆசையே வந்துச்சு இதுக்கு முன்னாடி லீவ் முடிஞ்சிருச்சேன்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை முடிஞ்சிருச்சே வலிக்குது நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டு மலையிலேருந்து இருந்து குதிச்சோ இல்ல மருந்து குடிச்சோ செத்து போயிரு மட்டும் உன்னை நினைச்சாதே இந்த கட்ட தீல போட்டாலும் சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்லுதம் நினைக்காத நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருந்தா அது உங்க கூட தான் அது ஒரு யுவமா இருந்தாலும் சரி ஒரு பொழுதா இருந்தாலும் சரி இந்த ஜென்மத்துல நீதான் என் பொண்டாட்டி இந்த ஜென்மத்துல நீதான் என்